ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அதிர்ஷ்டசாலி குழந்தையாக இருப்பதால் தானே சரியாக இந்த வாக்கினை இரவுக்குள்ளாகவே கேட்க வந்துவிட்டாய். இது நான் கொடுத்த வெற்றி வாக்கு என் செல்லமே. இது சாதாரண வார்த்தை கிடையாது. இது குரு பகவானின் வெற்றி வாக்கு, உனக்கான வெற்றியை தரக்கூடிய வாக்கு. இதன் மூலமாகவே உன் வாழ்க்கையை தலைகீழாக நான் புரட்டி போட போகிறேன். சக்தி வாய்ந்த இந்த குரு பகவானின் அற்புதம் என்ன, என்னால் எப்படிப்பட்ட அதிசயத்தை எல்லாம் நிகழ்த்த முடியும் என்று இப்பொழுது உன் வாழ்க்கையில் இப்பொழுது படம் போட்டு காட்டப் போகிறேன். அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தில் நிரந்தரமானது. அதன் மூலமாக எதை வேண்டுமானாலும் ஜெயித்து விடலாம் என்பதை உன் மூலமாக இந்த உலகத்திற்கு காட்டப் போகிறேன் என் செல்லமே. மனம் உடையும் பொழுது எல்லாம் நீ எதற்காக அடிக்கடி கலங்கி போகிறாய்? மனம் வருத்தப்படும் பொழுதும் வேதனைப்படும் பொழுதும் குழப்பத்தில் இருக்கும் பொழுதும் என்ன செய்வது என்று தவிக்கும் பொழுதும் கொஞ்சம் பக்குவமாகவும் தைரியமாகவும் நீ இருக்க வேண்டும். ஏனெனில் என்ன நடந்தாலும் எது நேர்ந்தாலும் புன்னகையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியம் உனக்குள் இருக்கும் பொழுது ஒரு பொழுதும் தோற்று போக மாட்டாய் என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணத்தை அழகானதாகவும் எழில் மிக்கதாகவும் எதையும் கடந்து வரக்கூடியதாகவும் சந்தோஷமாக உனக்கு நான் அமைத்து தரப்போகிறேன். இத்தனை நாட்களாக கஷ்டத்தோடு வாழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டு உன் இஷ்டமிக்க சந்தோஷமான வாழ்க்கையாக நாளை முதல் நான் மாற்றி காட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் நான் சொல்வதையெல்லாம் செய்வாயா? உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் உனக்கு பிடிக்காத மனிதர்களையும் உன்னை பிடிக்காத மனிதர்களை பற்றி சிந்திப்பதை நீ நிறுத்திவிடு. பிடிக்காத விஷயங்களையும் மனிதர்களையும் உன் மனதில் இருந்து விலகி போய்விட்டாலே உன் மனதிற்குள் மகிழ்ச்சி தவழும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதியும் வந்துவிடும். இதை செய்வதை விட்டுவிட்டு எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை நேசிக்கும் குரு பகவான் என்னையும் கொஞ்சம் யோசிக்க பழகு. எந்த எதிர்பார்ப்பும் இன்றி உன்மேல் அன்பு செய்யக்கூடிய மனிதர்களையும் பிடித்தமான விஷயங்கள் மீது கவனம் செலுத்தினால் நிச்சயம் உன் வாழ்க்கை அற்புதமாக மாறுவதை உன்னால் உணர முடியும். ஆம் என் செல்லமே, உன்னிடம் எந்த எதிர்பார்ப்பும் என்னிடம் கிடையாது. யாராலும் கொடுக்க முடியாத அளவு கடந்த அன்பை உன்னுடைய குரு பகவான் நான் கொடுக்க விரும்புகிறேன். என்னை நோக்கி வருவாயா? நான் சொல்லுகிறபடி உன் வாழ்க்கையை வாழ்வாயா? எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் உன் வாழ்க்கைக்கான செயல்களையும் முடிவுகளையும் மற்றவர்கள் கையில் நீ கொடுத்துவிடக் கூடாது. அப்படி உன் வாழ்க்கையில் என்ன செய்வது எதை செய்வது என்ற கேள்விக்கான பதிலை மற்றவர்களிடம் கேட்பது எப்படியானது தெரியுமா? அழகான உன்னுடைய சிலையை செதுக்குவதற்கான உளியை மற்றவர்கள் கையில் கொடுத்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? தனக்கு பிடித்தார் மாதிரி தானே உன்னுடைய சிலையை செதுக்குவார்கள். அது வேண்டாம், உனக்கான உளியை உன் கையில் எடுத்து உனக்கு விரும்பிய மாதிரியே நீ உன் சிலையை செதுக்கு.
அதன் பிறகு பார், இந்த உலகமே வியக்கும் அளவிற்கு அழகானதாகவும் அற்புதமானதாகவும் இருக்கும். அந்த சிலை போலதான் உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய செயல்களும் விஷயங்களும் நீயே யோசித்து செய்ததாகவும் நீயே சிறப்பாய் செய்ததாக இருந்தால் நிச்சயம் நீதான் வெற்றி பெறுவாய். மற்றவர்களும் உன்னை பாராட்டுவார்கள். என் செல்லமே, உன் மீது உனக்கு விருப்பம் இருக்கும் அளவிலும் உனக்கு பிடிக்குமே ஆனால் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் அழகாய் நடந்து முடியும். உனக்கு எது பிடிக்கவில்லையோ, உனக்கு யாரை பிடிக்கவில்லையோ அவர்களை விட விலகி நின்று விடு. பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உனக்கு பிடிக்காததை நினைத்து நீ ஏன் உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ள வேண்டும்? அப்படி உனக்கு பிடிக்காத விஷயத்தை நீ நினைப்பதால் அதனால் பாதிக்கப்படுவது நீதானே. எப்பொழுதும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள் என் செல்லமே. காலில் குத்தக்கூடிய முல்லை பற்றி நீ என்றாவது யோசித்து இருக்கிறாயா? அந்த காலால் மிதிப்பவர்களை கூட கையால் எடுக்க வைப்பதுதானே அந்த முள். அதே போல சிந்தனை சிதறாமல் என்ன நடந்தாலும் உன்னை குத்தி காட்டியவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து கையேந்தி நின்று கேட்கும் அளவிற்கு வைராகியத்தோடு வாழ்ந்து காட்டுவேன் என்று உன் வாழ்க்கையை வாழப்பார். எல்லா சூழ்நிலையிலும் நீ நிதானம் தவறாமல் சிறப்பாக சிந்தனை செய்து வாழ ஆரம்பித்து விட்டால் ஒரு கணம் ஒரு நொடி கூட உன்னை நான் தோற்க விட மாட்டேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கத்தான் போகிறாய் என் செல்லமே. வெற்றியை நான் உன் பெயரில் தான் எழுதி வைத்திருக்கிறேன். இனி உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகின்றது, எவ்வளவு அழகாக மகிழ்வாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய் என்பதை கொஞ்சம் பொறுத்திருந்துதான் பாரேன். வலிகளோடும் வேதனைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை நீ எவ்வளவு வலிமையானதாக எதிர்கொள்கிறாய் என்பது எனக்கு தெரியும். என்ன நடந்தாலும் அத்தனையையும் சிரித்துக் கொண்டே கடந்து போக கற்றுக்கொள். அது இன்னும் வலிமைப்படுத்துபவனாக இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தும். எதை கொண்டும் கவலைப்படக்கூடாது. இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை என்று நான் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் தானே. ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் நீ கஷ்டப்பட்டதிற்கான பலனை நிச்சயமாக உன்னுடைய குரு பகவான் நான் உனக்கு கொடுப்பேன். இழந்த காலத்தை எல்லாம் மறுபடியும் பெற முடியாது என் செல்லமே. அதே போல நீ கடந்து வந்துவிட்ட இந்த கடந்த காலத்தையும் என்னதான் யோசித்தாலும் பெறவும் முடியாது, அந்த காலத்திற்கு போய் வாழவும் முடியாது. பிறகு எதற்காக கடந்த காலத்தை பற்றி நினைத்து கவலை கொள்கிறாய்? எதை பற்றியும் யோசிக்காமல் அத்தனையையும் சரி செய்யும் பொறுப்பை உன்னுடைய குரு பகவான் என்னிடம் விட்டுவிடு. இப்பொழுதுக்கு இந்த நிகழ்காலத்தை சரியாக யோசித்து வாழ ஆரம்பித்து விட்டால் உன் வருங்காலம் உன் கைகளில் இருக்கும். உனக்கு பிடித்த மாதிரி உன் வருங்காலத்தை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி வாழலாம் என் செல்லமே. நிச்சயம் உன் வருங்காலம் வசந்த காலமாக இருக்கும்படி, உன் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை கொடுக்கும்படியாகவும் நான் பார்த்துக் கொள்கிறேன். சில வழிகள் காட்டாத பாதைகளை சில வலிகளும் வேதனைகளும் சேர்த்து கொடுக்கும். வாழ்க்கையில் நெடுந்தூர பயணத்தில் வலிகளையும் வேதனைகளையும் கடந்து வரக்கூடிய கட்டாயத்தில் இருக்கத்தான் செய்கிறது. ஐயோ வலிக்கிறதே, ஐயோ பிரச்சனைகள் தாங்க முடியவில்லையே, கஷ்டங்களை பொறுக்க முடியவில்லையே, இது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றதே என நினைக்காதே. இதைவிட எவ்வளவோ கஷ்டங்களை பலவித பேர் பல்வேறு விதமாக அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒப்பிடும் பொழுது உன் கஷ்டமெல்லாம் ஒன்றுமே இல்லை என் செல்லமே. உன் கஷ்டத்தை சிறு துரும்பாய் நான் மாற்றத்தான் போகிறேன், தூசியாய் பறக்க விடத்தான் போகிறேன். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் சிக்கல்களையெல்லாம் சுக்கு நூறாய் நொறுக்கி நீ ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பது உன்னுடைய குரு பகவான் என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி காட்டுவேன் என இப்பொழுது இந்த குரு பகவான் உனக்கு வாக்கு கொடுத்து விட்டேன் அல்லவா? இனி நீ எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை நேர்மையாக வாழ்ந்து கொண்டிரு. உன்னுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் அதை மனதிற்குள் நன்றாக சிந்தித்த பிறகு மற்றவர்களிடம் பேசு. ஏனெனில் நீ எதை சொன்னாலும் அதை சரியாக புரிந்து கொள்ளும் வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இங்கு யாருமே இல்லை. எல்லா இடங்களிலும் பார்த்து பேசு, நிதானமாக பேசு, கவனமாக பேசு. வாழ்க்கையில் நீ நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு வருவாய். வாழ்க்கையில் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் எந்த நிலை வந்தாலும் கூட அந்நிலை மறவாமல் வாழ்பவன் தான் சிறந்த மனிதன். அப்படி நீயும் உன் நிலையில் சிறப்பாய் வாழ்வதற்கு உனக்கு உண்டான எல்லா உதவிகளையும் உன்னுடைய குரு பகவான் நான் செய்வேன். நேற்று கிடைக்காதது நாளை நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும்.
அன்பு குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் உன் மன தைரியத்தை இழக்க வேண்டாம். என் மீது நம்பிக்கை வை. வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி. ஒரு கடினமான சூழ்நிலையை நீ கடந்து வர நீடித்த பொறுமையும் குறையாத நம்பிக்கையும் உனக்கு நிச்சயம் தேவை.
ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.